வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு அதிகமாக வந்து அப்டேட்லாம் புதுசு புதுசாக உருவாகிட்டுருக்கு. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவுக்கு நம்ம 3 தம்ப்நெயில் செட் பண்ணிக்கலாம். முதல்ல க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்கன்னா டெஸ்க்டாப் மோடில் ஆன் பண்ணிட்டீங்கன்னா வீடியோஸ் அப்படின்னு ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த வீடியோவுக்கு நீங்கள் தம்ப்நெயில் செட் பண்ணுமோ அந்த வீடியோவை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷனை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 3 தம்ப்நெயில் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் செட் பண்ணி 3 தம்ப்நெயில் வச்சுக்கலாம். ஒரே வீடியோவுக்கு 3 தம்ப்நெயில் வைக்கும் போது யூடியூப் வந்து எந்த தம்ப்நெயில் நல்லா இருக்கோ அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு காமிக்கும். அந்த வீடியோவை வந்து நீங்கள் தம்ப்நெயிலாக செட் பண்ணிக்கலாம். இது மூலிமா வியூஸு சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகரிக்கிறாங்க. யூடியூப் வந்து 2024இல் இப்போ இந்த அப்டேட்டை புதுசாக கொடுத்துருக்கு. இதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா கண்ணா லட்டு தின்ன ஆசையாங்கிற மாதிரி இருக்குது, பயன்படுத்திக்கோங்க.